இந்தியாவுடைய பணக்கார கோழி பண்ணையுடைய அதிபர்கள் தான் சவுந்தரராஜன் மற்றும் சுந்தரராஜன் அப்படின்ற இரண்டு சகோதரர்கள். 5000 ரூபாய் முதலீட்டுல 1984ஆம் ஆண்டுல சின்ன அளவுல கோழி பண்ணையை இந்த சகோதரர்கள் தொடங்கினாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து 72 கிலோமீட்டர் தொலைவுல இருக்க உடுமலைப்பேட்டையில தான் இந்த பண்ணையை வச்சாங்க. 40 ஆண்டுகளுக்கு அப்புறமா அந்த பண்ணை தொழில் இந்தியாவிலேயே மிகப்பெரிய கோழி பண்ணையாகி 12,000 கோடி ரூபாய் மதிப்பை ஈட்டுச்சு. சுகுணா ஃபுட்ஸ் அப்படின்ற இவங்க கம்பெனி 40,000 விவசாயிகளுடைய 18 மாநிலங்கள்ல 15,000க்கும் மேற்பட்ட கிராமங்கள் நடைபெறுது. சவுந்தரராஜன் தான் சுகுணா ஃபுட்ஸ் உடைய தலைவர். அவங்க மகன் விக்னேஷ் அவர்கள் நிறுவனத்துடைய நிர்வாக இயக்குநராக இருக்காரு. நாட்டுடைய கிழக்கு மற்றும் தெற்கு பகுதியிலிருந்து தான் சுகுணா ஃபுட்ஸ்க்கு அதிகபட்ச வருவாய் வருது. பிராய்லர் சிக்கன் மற்றும் முட்டை உற்பத்தியில அவங்க தான் சந்தையுடைய முன்னோடியா இருக்காங்க. பள்ளி படிப்பை முடிச்சதுமே சவுந்தரராஜன் காய்கறிகளை விளைவிக்க ஆரம்பிச்சாரு. அதுல பெரிய லாபத்தை சம்பாதிக்க முடியல அப்படின்றதால ஹைதராபாத்ல இருக்க ஒரு அக்ரிகல்ச்சர் பம்ப் கம்பெனில வேலைக்கு சேர்ந்தாரு. அதுக்கப்புறமா அவங்க சகோதரருடைய தொழிலை கவனிக்க திரும்ப வந்தாரு. அவங்க வியாபாரம் முதல் முதல்ல வியாபாரிகளுக்கு கோழியை விற்பதில தான் தொடங்குச்சு. விவசாயிகள் கிட்ட இருந்து கோழி வளர்ப்பு பற்றிய நடைமுறைகளை அவங்க கத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒப்பந்த அடிப்படையில வியாபாரிகளை வச்சு பண்ணை தொழிலை ஆரம்பிச்சாங்க. 1990ஆம் ஆண்டுல 3 விவசாயிகளை வச்சு இந்த தொழிலை தொடங்கினாங்க. கோழிகளை வளர்ப்பதற்கு தேவையான பொருட்களை அவங்க விவசாயிகளுக்கு கொடுத்தாங்க. கோழியை வளர்த்து அதை இவங்க கிட்ட விவசாயிகள் விற்று பணத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. அடுத்த 7 வருஷத்துல அவங்க கிட்ட 40 விவசாயிகள் இணைஞ்சாங்க. இது மூலமா அவங்க வருவாய் ஆண்டுக்கு 7 கோடி எட்டுச்சு. விரைவிலேயே தமிழ்நாட்டுல சுகுணா சிக்கன் ரொம்ப பிரபலமாக ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இவங்க நிறுவனம் இந்த விவசாயிகளுக்கு கோழிகளை ஆரோக்கியமா வளர்ப்பதற்கு தேவைப்படுற தொழில்நுட்ப நிபுணத்துவத்தையும் வழங்க தொடங்கினாங்க. விவசாயிகள் கிட்ட இருந்து மோசமான செயல்திறன் ஏற்பட்டுச்சு அப்படின்னா இந்த நிறுவனமே குறைஞ்சபட்ச வளர்ச்சி கட்டணத்தையும் செலுத்த ஆரம்பிச்சாங்க. விவசாய வணிகம் அவங்க வணிகத்துல 80% மேலா பங்களிச்சாங்க. இந்த பொருட்கள் இறைச்சி மற்றும் முட்டைகள் விற்கும் சந்தைக்கு விற்கப்பட்டுச்சு. இந்த நிறுவனம் கால்நடை தீவனங்களையும் உற்பத்தி பண்றாங்க. பொதுவாகவே பிராய்லர் சிக்கன் அப்படின்னா சீக்கிரமா வளர்ந்துரும். அதுக்கு காரணம் அதுக்கு நிறைய ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு நிறைய செய்திகள்லாம் சில வருஷத்துக்கு முன்னாடி வெளியாச்சு. ஆனா சுகுனா Groups இதுக்கு ஒரு இன்டர்வியூல கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. ஒரு பிராய்லர் சிக்கனுடைய பிரைஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன்ஸ் உடைய பிரைஸ் ரொம்பவே அதிகமா இருக்கும். அப்படி இருக்கும்போது கோழியோட growthக்காக இந்த இன்ஜெக்ஷன்ஸை யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா கம்பெனி லாஸ் தான் போய் முடியும். எங்க நிறுவனத்துல கோழியோட growth அதிகப்படுத்துறதுக்காக நாங்க முக்கியமான 3 விஷயத்தை ஃபாலோ பண்ணுவோம். அதுல முதல் முக்கியமான விஷயமே கோழிக்கு தேவையான புரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ்னு இந்த மாதிரி சத்துக்கள் அதிகமா இருக்க ஃபுட்டை தான் அதுக்கு ஃபீட் பண்ணுவோம். செகண்ட் ஒன், சிக்கனுடைய growthக்கு தேவைப்படுற ப்ராசஸ்ல ஒரு ஒரு பேராமீட்டர்ஸையும் பார்த்து பார்த்து நாங்க பண்ணுவோம். தேர்ட் ஒன், அந்த என்விரான்மெண்ட் தான். கோழி வளர்ப்புக்கு தேவையான ப்ராப்பரான சுற்றுச்சூழல் நாங்கள் உருவாக்கி தருவோம். அது மட்டும் இல்லாம அதுல கண்டினியூஸா நிறைய டெவலப்மெண்ட்ஸும் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த எல்லா பேராமீட்டர்ஸும் சேர்ந்து தான் ஒரு கோழியோட growth increase பண்ணி கொடுக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. எஜுகேஷன் பேக்ரவுண்டோ இல்ல மிகப்பெரிய பிசினஸ் பேக்ரவுண்டோ இல்லைனா கூட இவங்க நிறுவனத்தை விரிவுபடுத்த ஆரம்பிச்சாங்க. 2020ஆம் நிதியாண்டுல 8,739 கோடி விற்று முதல் ஆயிருக்கு. 2021ஆம் நிதியாண்டுல விற்று முதல் மட்டுமே 9,155 கோடியாகவும் லாபம் 358 கோடியாகவும் இருந்திருக்கு. இதே கடந்த ஆண்டை பார்க்கும்போது கிட்டத்தட்ட 12,000 கோடி ரூபாய் வருவாயை சம்பாதிச்சிருக்காங்க. பெரிய கனவுக்கான உங்களுக்கு தைரியம் இருந்தா வெற்றி அப்படின்றது எந்த வழியிலையும் எந்த தொழில் மூலமாகவும் அடையக்கூடிய ஒரு விஷயம் தான். சுகுனா Groups அவங்க பிசினஸ் மூலியமா இதை சாதிச்சும் காட்டியிருக்காங்க.